It's a great.
இன்று ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட கடன் மறுசீரமைப்பு இணக்கப்பாடு தொடர்பில் தற்போது பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் இருக்கும் நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். மேற்கோள் ஆரம்பம்.
இலங்கைக்கும் உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர்களின் குழுவுக்கும் இடையில் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் இறுதி இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது என்பதனை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். கடன் மறுசீரமைப்பை ஏற்படுத்திக் கொள்வதற்காக ஒத்துழைப்பு வழங்கிய உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர்களின் இணை தலைமைத்துவத்தை வகிக்கும் பிரான்ஸ், இந்தியா, ஜப்பான் மற்றும் சீனாவின் ஏற்றுமதி இறக்குமதி வங்கிக்கும் அவர்களின் உறுதியான ஒத்துழைப்புக்கும் இலங்கை சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மேற்கோள் முடிவு. இதனிடையே இலங்கைக்கும் சீனாவின் ஏற்றுமதி இறக்குமதி வங்கி எனப்படும் எக்ஸிம் வங்கிக்கும் இடையே கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தம் தொடர்பிலான இறுதி இணக்கப்பாடு எட்டப்பட்டதாக நிதி ராஜாங்க அமைச்சர் இன்று பிற்பகல் அறிவித்தார். சீனாவின் பிரதி நிதி அமைச்சர் லியாவோ மின் உடனான சந்திப்பின் போது இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தெரிவித்தார். இதேவேளை கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் சீனாவின் எக்ஸிம் வங்கியுடன் இன்று பீஜிங்கில் இலங்கை இறுதி உடன்படிக்கையினை செய்து கொண்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. சீனாவில் உள்ள இலங்கை தூதரகத்தில் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதுடன் பின்னர் இலங்கையில் உள்ள சீன தூதரகத்தில் ஒப்பந்தம் பரிமாறிக்கொள்ளப்பட்டது. நான்கு தசம் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் கடன் மறுசீரமைப்பிற்காக இந்த உடன்பாடு எட்டப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.